இந்தியாவின் முன்னோடி முதல்வர், திராவிட நாயகன், தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக தலைவராக பதவியேற்ற நாள் வரலாற்றில் இன்று. ஐம்பது ஆண்டுகளாக திமுக தலைவராக இருந்த முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞரின் இடத்தை நிரப்ப வேண்டும் என்ற இமாலய சவால் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு காத்திருந்தது. கலைஞரின் மகன் என்பதால் மட்டும் அவ்வளவு எளிதாக பதவி கிடைத்துவிடவில்லை. கழகத்தின் கதையே வேறு. மகனை விட கழகம்தான் பெரிது என நினைத்த ஒரு மகத்தான தலைவனுக்கும், கலைஞரின் மகன் என்பதை விட தலைவர் கலைஞரின் தொண்டன் என்பதையே பெருமையாக நினைத்த ஒரு தொண்டனுக்கும் இடைப்பட்ட தொலைவில் இருந்தது திமுக தலைமை பதவி. அந்த பதவியை அடைய மு க ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்ற கேள்விக்கான பதிலை அவர் கடந்து வந்த பாதைகளே பறைசாற்றும். பதினான்கு வயதிலேயே முதல் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார் பதின்பருவ மு க ஸ்டாலின். பின் கோபாலபுரத்தில் முடித்திருத்தும் நிலையத்தில் இளைஞர் திமுக அமைப்பை ஏற்படுத்தினார். இதுவே பிற்காலத்தில் இளைஞரணி என மாறியது. எமர்ஜென்சியின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மிசா சட்டத்தில் சிறை சென்று வதைப்பட்டார். அதன் பின்னர் அவர் முழுநேர அரசியலில் ஈடுபட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தான் அவருக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஆயிரம் விளக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பின்னர் சென்னை மாநகரின் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயராக பொறுப்பேற்றார். பிறகு உள்ளாட்சித்துறை அமைச்சரானார். பிறகு தமிழ்நாட்டின் முதல் துணை முதலமைச்சரானார். கட்சியை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இளைஞரணி செயலாளர், பின் இரண்டாயிரத்தி எட்டில் பொருளாளர், பின் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கட்சியின் செயல் தலைவரானார். அதன் பிறகே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி கோடான கோடி உடன்பிறப்புகளின் தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது வெறும் கடந்து வந்த பாதை அல்ல. கழகத்தை முழுமையாய் நேசித்து சுவாசித்த ஒரு தொண்டன் தலைவரான சரித்திரம். பதவியேற்றதோடு நிற்காமல் செயல் வீரராகவும் திகழ்ந்து வருகிறார் ஸ்டாலின் அவர்கள். திமுக தலைவராக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர் சந்தித்த முதல் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதி என்ற கணக்கில் மாபெரும் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் சட்டமன்ற தேர்தலில் பத்து ஆண்டுகளாக எதிர்க்கட்சியாக இருந்த கழகம் தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று தமிழ்நாடு முதலமைச்சரானார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதன் பின் வந்த உள்ளாட்சி தேர்தலில் தொண்ணூத்தைந்து சதவீத இடங்களில் மாபெரும் வெற்றி பெற்று வரலாறு படைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது என்ற சரித்திர சாதனையை பதிவு செய்தார் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அதன் பிறகு திராவிட நாயகன் தொட்டதெல்லாம் வெற்றியாகவே பூக்கத் தொடங்கியது. இந்த வெற்றியின் பயணம் இனியும் தொடரும்.